அன்புள்ள நேயர்களே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அமாவாசை நாள், ஆவணி மாத அமாவாசை. இந்த அமாவாசைக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கின்றன. ஒரு சின்ன சிறப்பு சொல்கிறேன் பாருங்களா. இந்த ஆவணி மாதம் என்பது சூரியன் சிம்மத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த சிம்ம ராசி என்பது சூரியனுடைய அவருடைய சொந்த ராசி. அது அதில் ஆட்சி பெறுகின்றார், மூலத்திரிகோண பலம் பெறுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ராசி தான் சிம்ம ராசி. ஐந்தாவது ராசி பூர்வ புண்ணிய ராசி. இந்த உலகங்களுக்கெல்லாம் ஒளி தருபவன் அந்த சூரியன். அவன் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஜொலிக்கக்கூடிய இந்த மாதம்தான் இந்த ஆவணி மாதம் என்பது. இந்த ஆவணி மாதத்திலே இந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டிலே பிரகாசமாக இருக்கின்ற பொழுது அதே சொந்த வீட்டிலே தாயாகிய கடகராசிக்கு உரிய அந்த சந்திரனும் வந்து இணைகின்ற நாள். இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். ஒன்று அமைந்த நாள். என்ன நாள்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமிக்குரிய ஒரு நாள். இரண்டாவதாக அன்றைக்கு பூச நட்சத்திரம் முடிந்து கொஞ்சம் பூச நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரம்ங்கிறது கர்ம நட்சத்திரம், சனிக்குரிய நட்சத்திரம். முன்னோர்களுடைய கடன் ஏதாவது இருந்தால் அதை காட்டி கொடுப்பவர், அதற்கான தண்டனை தருபவர் யார் என்று சொன்னால் சனி பகவான். அவருடைய பூச நட்சத்திரம் கொஞ்சம் இருக்கிறது. அந்த பூச நட்சத்திரம் முடிந்த பிறகு ஆயில்ய நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது யாருடைய நட்சத்திரம்? ஒரு விஷயத்தில் அது புதனுடைய நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். இன்னொரு விதத்தில் ஆயில்யம் என்பது யாருடைய நட்சத்திரம் என்று சொன்னால் சாட்சாத் அந்த லக்ஷ்மணனுடைய நட்சத்திரம். லக்ஷ்மணன் என்பது இளைய பெருமாள். அந்த இளைய பெருமாள் ராமனுடைய தம்பியாகிய லட்சுமணனுடைய ஒரு நட்சத்திரம்தான் இந்த ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அத்தனை பெரிய விசேஷம் இருக்கிறது. இப்படி பெருமாளுக்குரிய நட்சத்திரம், மகாலட்சுமிக்குரிய தினம், இந்த கர்மத்தை சுட்டி காட்டுகின்ற சனியினுடைய நட்சத்திரமும் கலந்த தினம் ஆவணி மாதம். சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கக்கூடிய ஆவணி மாதம். இந்த மாதத்திலே நம்முடைய முன்னோர்களுடைய அந்த கடன் இயற்ற வேண்டிய, அமாவாசை கடன் இயற்ற வேண்டிய, ஏன்னா இந்த அமாவாசை என்பது முழுக்க முழுக்க நீத்தார் கடனுக்கான நாள். பௌர்ணமிங்கிறது தேவ பூஜை என்று சொன்னால் இது இருள் நாள் என்பதனாலே இருள் உலகமாகிய அந்த தென்புலம் என்று சொல்லக்கூடிய உலகமாகிய இந்த பிதிர் உலகத்துக்கு சொந்தக்காரர்களாகிய முன்னோர்களுக்கு நீர்க்கடன் ஆற்ற வேண்டிய அற்புதமான நாள் இந்த அமாவாசை நாள். அப்படி ஆற்றிவிட்டால் அதனுடைய சக்தி ரொம்ப அளப்பரிய சக்தி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நாளிலே அந்த முன்னோர்களை நினைத்து, அந்த முன்னோர்களுக்கெல்லாம் காவல் யார் என்று சொன்னால் பெருமாள் தான் காவலாக இருக்கிறார். யாராவது இயற்ற முடியவில்லை, எனக்கு இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு குறையும் கிடையாது. அவங்க பெருமாள் பக்தராக இருந்தால் உன்னுடைய பிள்ளை இந்த நீர்க்கடனை இயற்றவில்லை என்று சொன்னாலும் பெருமாளே அவர்கள் சார்பிலே அந்த நீர்க்கடனை செய்வதாக எல்லாம் சாஸ்திரங்கள் இருக்கின்றன. ஆகையினால தான் அவன் பிதிர் சம்பிரக்ஷகன் என்னட்டு அவனுக்கு பெயர். சம்பிரக்ஷகனா காப்பாற்றுகின்றவன், பிதிர் என்ற முன்னோர்களை காப்பாற்றுகின்றவன் அப்படி என்று அந்த பெருமாளுக்கு பெயர். அப்படி பெருமாளையும் நினைத்து கொண்டு இந்த முன்னோர்களையும் நினைத்து கொண்டு நாம் பிதிர்கடன் ஆற்ற வேண்டும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். அன்னைக்கு காலையில் எழுந்து வீட்டை நல்லா தூய்மையாக வைத்துக்கொண்டு, ஏன்னா முன்னோர்கள் வருகிறார் அல்லவா, ஒரு விருந்தாடி வந்தாங்கன்னா எப்படி நம்ம வச்சுக்கணும், அந்த மாதிரி வீட்டை நல்லபடியாக வச்சு இந்த அமாவாசை என்று நிறைய விளக்கேற்றணும். விளக்கேற்றி வைத்து முன்னோர்களுக்கு திலதர்ப்பண வழிபாடுகள் செய்து முடித்தவுடனே பெருமாள்கிட்ட வந்துடணும். அன்னைக்கு பெருமாளை நினைத்து கொண்டு ஒரு அற்புதமான பாசுரம் நம்ம பாட வேண்டும். காரணம், இந்த ஆயில்ய நட்சத்திரம்னு சொன்ன இல்லையா, ஆயில்ய நட்சத்திரம் என்பது லட்சுமணனுடைய நட்சத்திரம். லட்சுமணன் என்ன செய்தான் என்று சொன்னால் நித்திய கைங்கரியம் பண்ணான். நித்திய கைங்கரியம் ஏனென்றால் அந்த லட்சுமணன் யாரு? லட்சுமணன் அனந்தனுடைய வடிவம். இந்த அனந்தன் யாரு? அனந்தன் என்பது எம்பெருமானை நீங்காமல் இருப்பவர். அப்படி சதா சர்வகாலமும் அவன் கைங்கரியத்தை பண்ணி கொண்டிருப்பவன். கருடாழ்வார் பண்ணலையான்னு சொன்னா புறப்படும் போது அவர் வருவார் இல்லையா? சக்கரம் பண்ணலையான்னு சொன்னா கையில் இருப்பார், சொன்னா அந்த கேட்கும். ஆனால் நீ உட்கார்ந்தாலும் படுத்தாலும் நின்னாலும் எந்த இடத்துல இருந்தாலும் ரொம்ப அழகா சொல்றாங்க, கைங்கரியம் என்பது இடைவிடாமல் சர்வ அவஸ்தைகளிலும் சர்வ காலங்களிலும் செய்ய வேண்டியது. அதனால அவன் எப்பொழுதும் கைங்கரியம் செய்பவன். எப்பொழுதும் கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த லக்குவன் நினைவுக்கு வந்து விடுகிறான் அல்லவா ஆயில் நட்சத்திர அமாவாசைங்கிறதால. இந்த பகவத் கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை பாடலை இந்த அமாவாசையிலே பாட வேண்டும். இப்போ பாடல் வருது பாருங்க. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெழி குரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. எந்தை தந்தை வழி வழியாக எந்தை தந்தை தந்தை தான் மூத்தப்பன் எழுபடிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த கைங்கரியம் இருக்குது இல்லையா, இந்த கைங்கரியம்தான் நம்முடைய லட்சியம். உடனாய் மன்னி கூட இருந்து இந்த கைங்கரியத்தில் எந்த களையும் இருக்கக்கூடாது. களை என்ன அர்த்தம்? கைங்கரியத்தில் என்ன களை வரும்? நான் எனக்காக செய்கிறேன் அப்படி என்று நினைத்தால் களை வந்துவிடும். என்னுடைய உகப்புக்காக செய்கிறேன். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மலர் மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பித்தேன். நான் சமர்ப்பித்த மலர் மாலையாலே பெருமாள் எவ்வளோ ஜோராக இருக்கார் பாரு என்று நினைச்சா பிரயோஜனம் கிடையாது. நான் செய்து வைத்த அந்த சக்கரை பொங்கல் எவ்வளோ சுவையாக இருக்குது பார்த்தியா அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெருமாளுடைய உகப்பு தான் நம்முடைய உகப்பு என்று நினைத்து கொண்டு தான் செய்கிறோம் என்கிற எண்ணமே இல்லாமல் கைங்கரியம் செய்வதுதான் களை இல்லாத கைங்கரியம். அந்த கைங்கரியத்தை செய்ய நம்ம பாரிப்பதுதான் இந்த பாடலினுடைய ஒரு பிரார்த்தனை. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழு இலா, வழு இல்லாத அடிமை செய்ய வேண்டும் நாம். தெளி குரலருவி திருவெங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. இது திருவோண மாதம் இல்லையா? திருவோண நட்சத்திரம் வருகின்ற மாதம், திருவோண சிரவண மாதம் என்று சொல்லுவார்கள். இந்த சிரவண மாதத்தினுடைய சிறப்பென்றாலே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? எம்பெருமான் ஒப்பிலியப்பனும் அங்கே திருப்பதியில் இருக்கிறார் இல்லையா, அந்த திருமலையப்பனும் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அதனால் நம்மாழ்வார் இந்த திருமலையப்பனுக்கு இந்த பாசுரத்தை சமர்ப்பணம் செய்திருக்கிறார். ஆயில நட்சத்திரம் என்கிறதால லட்சுமணனை நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை நாம் செய்ய வேண்டும். ஒழிவில் காலமெல்லாம், இனி வருகின்ற காலமெல்லாம் என்று சொன்னால் கீழ்காலமெல்லாம் இதில் சேருமா? நம்ம தான் ஒரு கைங்கரியம் பண்ணலையேன்னு சொன்னால் அதுவும் இந்த இடத்திலே பொருந்தும். அதாவது இந்த பழுதே பல பகலும் போயின என்றஞ்சு அழுதேன், கீழே செய்ய முடியலை என்கிற அந்த குற்றம் கூட நம்முடைய மனதிலே படாதபடியாக எதிர்கால கைங்கரியத்திலே நம்முடைய ஊற்றம் இருக்கிறது. நல்ல வேலை செய்கிறவனுக்கு பழைய காலம் பற்றிய நினைப்பே வராது, அதையும் ஈடுகட்டுற மாதிரி கைங்கரியம் பண்ணுவான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு கைங்கரியம். இந்த பாட்டு அற்புதமான பாட்டு. அங்கே திருவரங்கநாதனுக்கு சதா சர்வகாலமும் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறவர் யாருன்னு சொன்னால் ஆழ்வார் திருவரங்க பெருமாளரையர் அப்படிங்கிறவர். அவர் தான் கைங்கரியம் பெருமாளிடத்திலே அகலாமல் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் இந்த பாசுரத்தை பாடுகின்ற பொழுது முதல் வரியை மட்டும்தான் பாடுவாராம். ஒழிவில் காலமெல்லாம் ஒழிவில் காலமெல்லாம் ஒழிவில் காலமெல்லாம் அப்படின்னு சொன்னால் பெருமாள் கூடயே சதா இருக்கிற என்கிற உணர்வு வருது இல்லையா? அந்த வரியையே ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கு மேலே இருக்கிற வரியை சொல்லவே மாட்டாராம். அப்படி என்ன அர்த்தம்? அதிலேயே ஆழ்ந்து போயிட்டார், அந்த கைங்கரிய ருசியிலே ஆழ்ந்து போயிட்டார், அந்த கைங்கரி ருசியை காட்டுகின்ற ஆழ்வானுடைய வரியிலே ஆழ்ந்து போய்விட்டார் என்னட்டு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பாசுரத்தை பாடி முதல்ல பிதர்களுக்கு நீர்க்கடன் இந்த அமாவாசை, அதற்கு பிறகு பெருமாள் இடத்திலே விளக்கேற்றி வைத்து இந்த பாசுரத்தை பாடுவதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெருமாளுடைய பெருங்கருணையையும் நாம் பெற்று நம்முடைய குடும்பம் அமோகமாக இருக்கும்.